healing நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card. இப்போ ரெய்க்கினால நம்மளோட லைஃப்பில் எவ்வளோ நன்மைகள் வந்து கொடுக்கும் அப்படின்றது நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ வந்து ரெய்க்கி என்கிட்ட ப்ராக்டிஸ் பண்ணவங்க அவங்களோட லைஃப்பில் நடந்த விஷயங்களை வந்து என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. அதை நீங்களும் வந்து கேளுங்க. உங்களோட லைஃப்லேயும் வந்து ரெய்க்கி எப்படியெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம், எவ்வளோ பெனிஃபிட்ஸ் கொடுக்குன்றதை உங்களாலையும் புரிஞ்சுக்க முடியும்.
சொல்லுங்க.
Ma'am, thank you so much. Thank you so much for the healing.
Thank
சூப்பரா இருந்துச்சு மேம். ஆ எப்படின்னா அந்த தேர்ட் ஐ நீங்க சொல்லும்போது, இங்கேருந்து தேர்ட் ஐல இருந்து நான் எனக்கு ரொம்ப நேரம் உட்கார்ந்து கால் மரத்து போச்சு ஆக்சுவலா. நான் என்ன பண்ணேன், இந்த த இப்படி வஜ்ராசன் மாதிரி உட்காந்துட்டேன்.
ம்.
உட்காந்ததுக்கப்புறம் எனக்கு என்னன்னா இங்கேருந்து ஒரு வேவ் அப்படியே ரூட் சக்கரா வரைக்கும் போற மாதிரி ஃபீல் ஆச்சு மேம்.
ஓ.
ரொம்ப அமேசிங்கா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த பிளாக் எனர்ஜி நீங்க கால்ல இருந்து போகும் அப்படின்னீங்க. எனக்கு ஃபர்ஸ்ட் அது தெரியல. பட் ஆனா லா லேட்டரா என்னாச்சு, அப்படியே கால் இடுக்குல இருந்து ஏதோ ஒரு சில்னஸ் வெளியே சில்லுன்னு ஒரு இது வந்து போயிட்டே இருந்தது. நல்லா ஃபீல் ஆச்சு மேம். அது ஏதோ ஒரு இது ரிசீவ் ரிலீஸ் ஆகுது, அதே போல இங்கேயும் ரிசீவ் ஆகுது அப்படின்னு.
ஓ.
அது மாதிரி அந்த ஹெல்த் வந்து நான் இ- உண்மையாலுமே இவ்வளவு நாளை விட இந்த மந்த் தான் நான் ஹெல்த்தை இனிமே என்னோட கரெக்டா பாத்துக்கணும், இது கம்மிங் இயர்ல இருந்து நல்லா பண்ணணும், நம்ம ஃபிட்டா இருக்கணும், பழைய மாதிரி எல்லாமே எடுத்துட்டு வரணும்னு நினைக்கும் போது இப்படி ஒரு ஹீலிங்கை கொடுத்தது அமேசிங் மேம். சூப்பரா இருந்துச்சு. நம்ம இப்பயே ஃபிட்டான மாதிரி ஒரு ஃபீலே வந்துருச்சு. இதுக்கப்புறம் தன்னால எல்லாம் நடந்துரும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுக்கேத்த மாதிரி நீங்க அப்படியே கூட கூட வந்து, இல்ல இல்ல நீ யோசிக்கிறியா, இதோ வந்துடுற இரு, உனக்கு ஃபுல்லா எல்லாத்தையும் கொடுத்துட்டு நான் போயிடுறேன்ற மாதிரி நீங்க மேஜிக் கிரியேட் பண்ணிட்டு தான் மேம் ஒவ்வொரு டைமும் இருப்பீங்க.
ஹாய்ங்க.
வணக்கம் மேடம். முதல்ல நான் உங்களுக்கு thank you சொல்லணும். ஏன்னா எனக்கு நிறைய டிஃப்ரெண்ட் செகண்ட் லெவல் எடுத்து ஒரு நான் இன்னும் ஆஹ் இப்பதான் நான் நேற்று தானே எடுத்தோம். ஸோ இப்போ ஸ்டார்ட் பண்றேன் செய்யறதுக்கு.
ம்.
ஆஹ் ஆனா ரொம்ப டிஃப்ரெண்ட் மேடம். ரொம்ப thank you.
தேங்க்யூங்க.
அப்புறம் நீங்க தாரா கார்ட்ல சொல்லுவீங்கல்ல சில விஷயம், அது வந்து என்னமோ எனக்கே சொல்ற மாதிரி இருக்கு. ரொம்ப thanks ma'am. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
தேங்க்யூங்க.
இந்த லெவல்ல நான் டிஃப்ரெண்ட் மாறுமா எப்படி மாறும்னு தெரியல. ஆனா உங்களுக்கும் இந்த ரீக்கிக்கும் நான் thanks சொல்றேன் madam.
Thank you. Thank you.
Good morning ma'am.
Good மார்னிங்க.
Actually நான் அக்டோபர்ல உங்களுடைய செஷன் அட்டன் பண்ணியிருக்கேன்.
ஓ.
ஸோ அக்டோபர்ல அட்டன் பண்ணப்ப வந்து எனக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்து டென்த்துக்குள்ள என்னுடைய எல்லா ப்ராப்ளம்ஸும் ஆல்மோஸ்ட் என்னுடைய லோன்ஸ் எல்லாமே நான் கிளியர் பண்ணிட்டேன். ரொம்ப ஹாப்பியா இருந்தது. எப்பவுமே நான் டுவெண்ட்டி ஃபிஃப்த் வரைக்கும் எடுத்துட்டு போயிடுவேன்.
தான் வேணும். வேற என்ன வேணும்? எனக்கு தான் வேணும் உங்ககிட்ட இருந்து.
ஆ, நான் ரொம்ப ஹாப்பியா இருந்தேன் அந்த மந்த். ரொம்ப லைக் டென்த்துக்குள்ள அதுவும் பண்ணிட்டேன். ப்ளஸ் எனக்கு கொஞ்சம் ஃபைனான்சியலி கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருக்கு. ஸோ என்னுடைய டார்கெட் வந்து மந்த்லி ஒருத்தருக்கு ஒன் ஒன் லேக்காச்சும் கொடுத்துடணும் அப்படின்ட்டு அதையும் நான் கிளியர் பண்ணிட்டேன். ஸோ ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு எனக்கு. லைக் செஷன் அட்டன் பண்ணி எனக்கு அந்த டென் டேஸ்ல எனக்கு எல்லாமே கிளியர் ஆனது. எனக்கு இப்போ எனக்கு அந்த கூஸ் பம்ப்ஸ் ஃபுல்லா கையெல்லாம் எனக்கு தெரியுதா ஃபுல்லா இதாவது முடியெல்லாம் மேல இதாவது அந்த மாதிரி ரொம்ப ஹாப்பியா இருந்தேன். லக்கி ஏதோ எனக்கு ரெஃப்ரெஷ் இந்த ஒன் மந்த்தா எனக்கு கொஞ்சம் அட்டன் பண்ணதுனால என்னால ஒன்றும் முடியல. பட் இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. கண்டிப்பா இந்த மந்த்ல இருந்தும் அதே மாதிரி எல்லாத்தையும் கிளியர் பண்ணிடுவேன், எல்லாத்தையும் பண்ணுவேன்ற நம்பிக்கை இருக்கு. நீங்க என் கூட இருக்க, நான் உங்களுடைய எந்த ஒரு இதையும் மிஸ் பண்ணதே இல்லை. எது எல்லாமே பார்க்கும் பார்க்கும்போது எனக்கு நீங்க இந்த ப்ராப்ளம்ஸ் இந்த மாதிரி இருக்கு, நீங்க எதையும் எடுத்துக்காதீங்க, இந்த நம்பர் ஒன்க்கு இப்படி இருக்குன்னு எல்லாம் சொல்லும் போது லைக் எனக்கு நடந்தது அப்படி எனக்கு என்னால அதை ஃபீல் பண்ண முடியுது. லைக் எனக்கு தான் அது எனக்காகவே சொன்ன மாதிரி இருக்கு. அந்த மாதிரி என்னால ரொம்ப நல்லா ஃபீல் பண்ண முடியுது.
ம்.
எனக்கு ஏதோ ஒரு வரம் மாதிரி இருக்கு நீங்க எனக்கு கிடைச்சது. சோ ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை, ரொம்ப ஹாப்பியா இருக்கு மேம்.
தேங்க்யூங்க.
நிஜமா ரொம்ப எனக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை எல்லாமே கொடுக்குது. எனக்கு கூட சப்போர்ட் யாரும் இல்லைனாலும் ஏதோ நீங்க சொல்ற ஒரு ஒரு விஷயமும் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கு. ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றேன், ரொம்ப நிம்மதியா இருக்கேன்.
டிவைன் சப்போர்ட் கூடயே கவலைப்படாதீங்க.
கண்டிப்பா மேம், ரொம்ப thanks ma'am.
சரி சொல்லுங்க.
Yeah, good morning, ma'am. Thank you so much. ரொம்ப நல்லா இருந்தது session. This was my first session. And uh, like நான் beginning கொஞ்சம் லேட்டா ஜாயின் ஆகினேன். And then later it was like very, very nice. I could feel that energy and divine light சொன்னீங்க இல்லையா? I could feel that.
ஆமா.
And then I'm eagerly waiting for that Reiki session.
okay.
Just want to attend the level one.
ஓகேங்க, சூப்பர்.
மேம், நான் ஃபர்ஸ்ட் செக்ஷன் நீங்க பிரம்மமுகூர்த்த healing ஸ்டார்ட் பண்ணப்ப நான் வந்து ஜாயின் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் இப்பதான் வரேன். நான் ரொம்பவே எக்ஸலண்டா நான் வந்து ஃபீல் பண்ணேன்.
ஓ,
Thank you ma'am, thank you. எனக்கு பர்சனலா உங்களை ரொம்ப பிடிக்கும்.
தேங்க்யூங்க.
உங்களோட எல்லா செஷனுமே, சாய்பாபா ரீடிங், ஏஞ்சல்ஸ் மெசேஜ் எல்லாமே நான் வந்து எல்லாமே என்னோட லைஃப்ல அப்படியே வந்து இதா இருக்கும், கரெக்டா இருக்கும் நீங்க சொல்றது.
Okay, தேங்க்யூங்க, thank you.
Thank you, thank you ma'am.
Ma'am, good morning, ma'am.
ஹாய்ங்க, good morning.
I'm hi Missus Hema Jayakumar from Chennai.
O,
உங்களோட ஸ்டூடெண்ட் ஃப்ரம் ஏப்ரல் மந்த்லேருந்து நான் ஜாயின் பண்ணி reiki level one level two வரைக்கும் எல்லாமே க- உங்க கிளாஸ்ல நான் அட்டன் பண்ணி இப்போ நான் வந்து என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு எல்லாருக்கும் ஹீல் பண்ணிட்டு இருக்கேன். ப்ளஸ் வந்து என்னோட ரிலேட்டிவ்ஸ்க்கும் நான் ஹீல் பண்ணிட்டு இருக்கேன். எல்லா கிரெடிட்ஸும் உங்களுக்கு தான் மேம். ஃபர்ஸ்ட் நான் வந்து ஒரு ஃபவுண்டேஷன் வச்சு ரன் பண்ணி ஒரு யோகா டீச்சரா இருக்கேன். ப்ளஸ் வந்து வெயிட் லாஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன் மேம். ஸோ நான் ரேக்கி கத்துக்கணும் அப்படின்னு அதுக்கு உங்ககிட்ட இருந்து கத்துக்கணும்ன்ற ஒரு இதுல தான் நான் வந்தேன். வந்து ஜாயின் பண்ணி எனக்கு நான் ரிசல்ட் நிறையவே எடுத்தேன். ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தது எனக்கு அந்த ரேக்கி லெவல் உள்ள வரும்போது.
ஓகே
நீங்க அதை ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் ஃபாலோ பண்ணணும்னு சொன்னீங்க. அந்த டுவெண்ட்டி ஒன் டேஸ் கரெக்டா ஃபாலோ பண்ணதுலயே எனக்கு நல்ல டிஃபரன்ஸ் தெரிஞ்சிச்சு மேம். ஸோ நான் ஃபர்ஸ்ட் கியூர் ஆனா இப்போ என்னோட குழந்தைங்க எல்லாம் ஏதாவது ஒண்ணுனா எனக்கு ரேக்கி பண்ணி விட்டுருங்கம்மா, ஃபர்ஸ்ட் ரேக்கி பண்ணி விட்டுடுங்க அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு வீட்ல. I feel very happy ma'am. உங்களோட எல்லா செஷன்ஸுமே நான் அட்டன் பண்ணியிருக்கேன். பார்த்திருப்பீங்கன்னா பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பௌர்ணமி செஷன் சரி, பிரம்மமுகூர்த்த செஷன் எல்லாத்துலயுமே நான் வந்திருப்பேன் நான் உள்ள.
ஓகே
ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு மேம். மந்த் ஸ்டார்டிங்ல உங்களை வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தாச்சு. இந்த உங்களை பார்த்தாலே போதும், இந்த மந்த் சூப்பரா போகும். அது ஒரு பெரிய நம்பிக்கையே இருக்கு. ஏன்னா வந்து நான் டூ டூ மந்த்ஸா தான் நான் அட்டன் பண்ணிட்டு இருக்கேன் பௌர்ணமி. ஏன்னா போன மந்த் நான் அவுட் ஆஃப் ஸ்டேஷன்ல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அட்டன் பண்ணிட்டேன். அந்த இடத்துல இருந்து என்னால பேச முடியல அந்த இடத்துல. பட் இந்த வாட்டி அட்டன் பண்ணி பேசிடணும் அப்படின்றதுக்காண்டி நேத்து நைட்டு கரண்ட் கிடையாது, சார்ஜ் இல்ல, எல்லாம் சோ மெனி கன்ஃபியூஷன்ஸ் சென்னையில. பட் அந்த டென் ஓ கிளாக் மேல எல்லாமே சரியாயிடுச்சு மேம்.
ஓ!
இந்த கிளாஸ் அட்டன் பண்ணணும், நாளைக்கு எப்படியாவது சார்ஜ் இருந்தா நல்லா முடியும் அப்படின்னு நினைச்சு மைண்ட்ல செட் பண்ணியிருந்தேன். எல்லாம் கரெக்டா ஃபிக்ஸ் ஆயிடுச்சு மேம். காலையில பெர்ஃபெக்டா வந்து உட்காந்தாச்சு, உங்ககிட்ட பேசிட்டேன் ma'am. Thank you so much. நான் கண்டிப்பா நாளைக்கு வரதுக்கு ட்ரை பண்றேன் மேம். கண்டிப்பா பார்க்கணும் உங்களை. Thank you, thank you so much ma'am.
வாங்க.
Thank you.
தேங்க்யூங்க. ம்.